கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கடமைனா என்னன்னு தெரியும், கட்டுப்பாடுனா என்னன்னு தெரியும். கண்ணியம்னா என்ன? டிக்னிட்டின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் Deepak Namachivayam. வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கீங்கன்னா என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சின்ன உதவியாக இருக்கும். வரலாறு ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கண்ணியம், ஆங்கிலத்தில் டிக்னிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு சாராருக்கு மட்டும்தான் இருந்தது. சமூகத்தில் மேலே இருக்கிற மேல்நிலை மக்களுக்கு மட்டும்தான், பணக்காரர்களுக்கும் படித்தவர்களுக்கும் மட்டுமே இருந்தது தான் இந்த கண்ணியம் அப்படின்ற ஒரு குணம். அவங்கள மட்டும்தான் மதிக்கணும். அவங்களுக்கு கீழே இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, கீழே வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற மக்கள் யாவருக்குமே வந்து அந்த கண்ணியம் அப்படின்றது கிடையாது. அவங்களுக்கான மரியாதை எதுவுமே நம்ம கொடுத்தது இல்லை வரலாறு. இரண்டாம் உலகப்போர் முடிஞ்ச பிறகு ஐநா சபை உருவாச்சு. யுஎன், யுனைடெட் நேஷன்ஸ் உருவான பிறகு மனித உரிமைகளுக்காக சட்டங்களை அவங்க வரையறுக்கும் பொழுது அதில் இருக்கிற மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் பிறக்கும் மனிதர்கள் யாவரும் சுதந்திரமானவர்கள், யாரும் யாவருக்கும் அடிமையானவர்கள் அல்ல, அவர்களுக்கு பிறப்பிலேயே கண்ணியத்தோடு தான் அவர்கள் பிறக்கிறார்கள் அப்படின்ட்டு அவங்க அங்கே சட்டத்தை இயற்றினாங்க. பட் பிறப்பாலேயே ஒருத்தருக்கு கண்ணியம் கிடைச்சிடுதா? இன்னி வரைக்கும் இல்லை. சொல்கிறோமோ தவிர்த்து அது பேப்பரில் தான் இருக்குது. ஒரு பப்ளிக் பிளேஸில் ஒருத்தர் ஒழுங்காக நடந்துக்கலன்னா கண்ணியக்குறைவாக நடந்துக்கிறாங்க பாருங்கள், அவருக்கு அந்த வெக்கமே இல்லையா, மானம் ரோஷம் சூடு எதுவுமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். எப்படியும் கண்ணியம் குறைபாடு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அங்கே வந்து நம்ம பேஷண்ட் ஆயிடுறோம். அங்கே வந்து இருக்கிற எல்லா பேஷண்ட்களுக்கும் நோயாளிகளுக்கும் வந்து கண்ணிய குறைவாக நடத்தக்கூடாது அப்படின்றாங்க. ஆனால் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஆட்களுக்கு நம்ம வெறும் ஒரு பெட் நம்பர் தான். அந்த நம்பரில் அந்த பெட்டில் இருக்கிற ஆளை போய் பாரு, இந்த பெட்டில் இருக்கிற ஆளை போய் பாரு. அங்கே வந்து நம்மளை ஒரு நோயாளியாவோ அதற்குரிய பரிவோட எத்தனை இடத்துல பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? அங்கே வந்து கண்ணியக்குறைவாக தான் நம்ம நடத்தப்படுறோம். அப்போது அங்கே கண்ணியம் வந்து நமக்கு பிறப்பிலேயே இருக்குன்ட்டு இந்த ஐநா சபை சொன்னது வந்து முற்றிலும் உண்மை இல்லை இல்லையா? கண்ணியம் என்பது ஒரு பயிற்சி. அதை வந்து நம்ம பயின்றுக்கிட்டே இருக்கணும். நாம் பயின்று மற்றவங்களோட அதை பயன்படுத்திக்கணும், மற்றவங்களும் அதை பயின்று நம்மக்கிட்ட அதை பயன்படுத்தணும். ஒருத்தர்கிட்ட ஒரு முறை மட்டும் நீங்கள் கண்ணியமாக நடந்துக்கிட்டால் போதாது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது ஒவ்வொரு நிலைமையிலையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எவ்வளவு இக்கட்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணியத்தோடையும் மரியாதையோடனும் நடத்துறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களை மனிதர்களாக மற்றவங்க மதிப்பாங்க. இது நம்ம வந்து எல்லார் கூடவும் கண்ணியத்தோடு நடந்துக்கிறோம் அப்படின்ற ஒரு நினைப்போட நம்ம நடந்துப்போம். அது எல்லா நேரத்துலையும் எல்லா மனிதர்களாலையும் வந்து புரிஞ்சுக்க முடியாது. நான் கரெக்டாக தான் பண்ணேன், அவங்க அதை தப்பாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிற சூழ்நிலைகளும் நமக்கு உண்டு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், மாற்றுத்திறனாளி ஒருத்தர், அவருக்கு வந்து நம்மக்கிட்ட உதவியே கேட்டிருக்க மாட்டார். ஆனால் நம்ம மாற்றுத்திறனாளின்னு பார்த்த உடனே நாமளே போய் அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்படும் இல்லையா? அவங்க வந்து அதை வந்து தப்பாக எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்க கிட்ட வந்து நீங்கள் போய் முதல்ல கேட்கணும், உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்க்கையை சிறுமைப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். ஸோ அங்கே நீங்கள் ஒருத்தருக்கு கண்ணியத்தோடு நடத்தணும் அப்படின்ற நினப்போட நீங்கள் போனீங்க, ஆனால் அங்கே அவருடைய கண்ணியத்தை நீங்கள் குறைச்சிட்டீங்க. அவர் வந்து உங்களை கேட்கலையே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்ட்டு. ஸோ வந்து அந்த மாதிரி இடங்கள்ல வந்து அந்த கண்ணியம் வந்து தவறாக புரிந்து கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயிற்சி மேற்கொள்ளணும். இதனால தான் சொல்கிறது, கொடுக்கவே இல்லைனாலும் கொடுக்கறதுக்கு கற்றுக்கணும். எங்கே தேவையில்லையோ அங்கே கண்ணியத்தை கொடுக்கவும் கூடாது. ஹோட்டலுக்கு போகிறோம், எத்தனை பேர் நம்ம சர்வரை பார்த்து ஒரு சின்ன ஒரு புன்னகையோ இல்லை அவங்கள மரியாதையாக நடத்துகிறோம். அவங்கள வந்து மரியாதையோடையோ கண்ணியத்தையோடையோ நடத்தாமல் அவங்கள கண்ணியக்குறைவாக நடத்துகிறவங்கள நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நேரங்களில் தான் நம்ம வந்து கண்ணியத்தை நம்ம பயிற்சி செய்யணும். ஒரு மனிதன் வந்து தன்னை வந்து ஒரு பொருளாக நினச்சிடக்கூடாது. நம்ம அவங்கள நடத்துகிற விதத்தை பார்த்து ஒரு பொருளாக வந்து அவன் நினச்சிட்டானோ இல்லை ஒரு அடிமையாக அவனை நினச்சிட்டாலும் நம்ம வந்து அவனுக்கு அங்கே கண்ணியத்தை கொடுக்கலன்னு அர்த்தம். அவங்கள வந்து அந்த மாதிரி நினைக்க விடாமல் அவங்க சரிக்கு சமமான ஒரு மனிதர் அப்படின்றத ஒரு ஃபீலிங் கொடுக்குறோம் இல்லையா அவங்களுக்கு, அதுதான் வந்து கண்ணியத்தோட மிக முக்கியமான பயிற்சி. நீ அடுத்தவனுக்கு அடிமையாக இல்லாமல், அடுத்தவன் உனக்கு அடிமை இல்லாமல், நீயும் நானும் சரிக்கு சமம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை நாம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நம்ம கம்யூனிகேஷன் மூலயமா. அதுதான் வந்து கண்ணியத்துடைய மிக முக்கியமான கோட்பாடு. அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அடுத்தவங்களை அந்த டிக்னிட்டி மரியாதையோடு நடத்துகிறீங்க அப்படின்றத அர்த்தம். இதை பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எப்படி பயிற்சி பண்ணணுன்றது 3 ஸ்டெப்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து அட்டென்டிவ்னஸ், தீவிரமாக கண்காணித்தல். அவங்கள ஒருத்தர் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது உங்களுடைய முழு அட்டென்ஷனும் நீங்கள் அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுக்காம நீங்கள் பார்க்கும் அங்கே இங்கே வேடிக்கை பார்க்குறதோ இல்லை ஃபோனை நோண்டுறதோ இதுவே வந்து நீங்கள் அவங்கள அவமானப்படுத்துறதுக்கு சமம். ஸோ அவங்க சொல்ல வர வேண்டிய விஷயத்த முழுசாக நீங்கள் கேட்கணும். நடுவில் அவங்கள குறுக்கிடக்கூடாது. அவங்க வந்து சொல்ல வந்த விஷயத்த அவங்க சொல்லி முடிச்சுட்டு, ஓகே நம்ம சொல்ல வந்த விஷயத்த சொல்லி முடிச்சுட்டோம், அவங்க கேட்டுட்டாங்க, நம்மளை அவங்க வந்து மதிச்சிருக்காங்க, மதித்து கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது கண்ணியத்துடைய முதல் சக்ஸஸ். அது ஒரு பயிற்சி, தீவிரமாக கண்காணித்தல். ரெண்டாவது வந்து ஸ்பீச் அண்ட் ஆக்ஷன். நம்ம சொல்கிறதும் செய்கிறதும், அடுத்தவங்களை தாழ்த்தி பேசுகிறதோ, ஏளனம் பண்ணி பேசுகிறதோ, கேலிக்குரிய ஒரு பொருளாக மாற்றுறதோ, இந்த மாதிரி சிறுபிள்ளைத்தனமான விஷயங்கள் எதுவும் பண்ணாமல் அவர்களும் நம்மை போன்ற மனிதர்கள் தான் அப்படின்ட்டு சரிக்கு சமமான மரியாதையும் அந்தஸ்தும் கொடுத்து பழகிறது தான் வந்து கண்ணியத்தோடு வாழ்வதற்கான பயிற்சிகளில் ரெண்டாவது படி. மூன்றாவது நான் சொன்னது அக்செப்டிங் அன்பிரடிக்டபிலிட்டி. நம்ம இந்த மாற்றுத்திறனாளியுடைய எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்களா, அவங்களுடைய தன்னிச்சையான சுய சுதந்திரத்துக்கு நடுவில் போய் நம்ம தேவையில்லாமல் மூக்கு நுழைக்கிறது, அவங்களுடைய அட்டனாமியை கெடுக்கிறது, நம்ம நல்லதை நினச்சி போய் பண்ணி அது தப்பாக போய் முடியுது பார்த்தீங்களா. அதுதான் என்ன மாதிரி சூழ்நிலைகள் இருக்கோ அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல் நம்ம கண்ணியத்தோடு அவங்கள நடத்தணும். இதுதான் மூன்றாவது படி. So attentiveness, speech and action, accepting unpredictability. இதுதான் மூணே மூணு ஸ்டெப்ஸ் எப்படி டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை ப்ரீச் பண்ணணும் அப்படின்றது. நம்ம லைஃப்பில் அது ஒரு ஹேபிட்டாக மாற்றிக்கிறது. முடிவாக சொல்ல போனோம் அப்படின்றதுனா, இந்த கண்ணியம் அப்படின்றது நம்ம பிறக்கும் போதே நம்ம கூட வர்ற விஷயம் ஒன்றும் கிடையாது. அது நமக்குள்ளே இருக்குது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தினம் தினம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு மனிதர்களிடமும் அதை பயன்படுத்துவதற்கான முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் கண்ணியம் வந்து உங்களிடம் நிற்கும். உங்களிடம் கண்ணியம் நின்றால் மட்டுமே உங்களுக்கு கண்ணியம் கிடைக்கும். நீங்கள் ஒருத்தரை மனிதாபிமானத்தோடு நடத்தலை அப்படின்னா உங்களை யாரையும் மனிதாபிமானத்தோடு நடத்த மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் யாரை பார்க்குறதா இருந்தாலும் இந்த வீடியோ முடிச்சுட்டு யோசிங்க ஒரு நிமிஷம், நாம் அவங்கள எப்படி கண்ணியத்தோடு நடத்தலாம், மனிதாபிமானமுள்ள செயலோடு அவங்கள எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசித்து நீங்கள் முடிவெடுத்து நடத்துனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். நீங்கள் யார்கிட்டயும் போய் நின்று எனக்கு மரியாதை கொடு மரியாதை கொடுன்ட்டு நிற்க வேண்டாம். என்னை நீ ஒழுங்காக ட்ரீட் பண்ணணும் ட்ரீட் பண்ணணுன்ட்டு கெஞ்ச வேண்டாம். நீங்கள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்றோம் இல்லையா, கண்ணியம்ன்றது இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவோட இன்னொரு ஒரு டாப்பிக்கோட உங்களை நான் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். பாய்.